சென்னை வடபழனி வடபழனியில் அமைந்துள்ள கமலா திரையரங்கம். அந்த கமலா திரையரங்கத்தில் மக்கள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு படம் தெளிவாக தெரியறதே இல்லைங்க. படம் ஒரு பளிச்சுன்னு தெரியல, ஒரு கிளாரிட்டி இல்லை படத்தில். படம் மிகவும் மோசமான ப்ரொஜெக்ஷனால் வந்து எங்களுக்கு வந்து படத்தை வந்து காமிக்கிறாங்க. இங்கே வந்து வடபழனியில் படம் பார்க்கணும் அப்படின்னா வேறு எந்த ஒரு பெரிய திரையரங்கம் கிடையாது. ஒன்று சத்தியம் திரையரங்கம் போகணும், இல்லை மவுண்ட் ரோடு இந்த அண்ணா தேவி அண்ணா இப்படி சில திரையரங்கம் தான் இருக்கிறது. இல்லைன்னா மல்டிப்ளெக்ஸ் பிவிஆர். பிவிஆரில் போனோம் அப்படின்னா உங்களுக்கே தெரியும், பார்க்கிங் எல்லாமே வந்து ஒரு விலைவாசி அப்படின்றனால எளிய மக்கள் படம் பார்க்குறதுக்காக சரி கமலாவுக்கு வராங்க. அங்கே வரக்கூடிய மக்களுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா, பார்க்கிங் குறையுதே அப்படின்ற ஒரு காரணத்துக்காக வராங்க. படம் பார்க்கலாம் அப்படின்னு வரும்போது அந்த படம் பார்க்குற அந்த திருப்தி மக்கள் தேட்டருக்கு வரும்போது இன்றைக்கி தேட்டருக்கு வர்றது மிக குறைஞ்சிச்சு. அப்படி இருக்க சூழலில் வந்து படத்தை வந்து ஒரு கிளாரிட்டியாக காட்டணும். இன்றைக்கி கமலா திரையரங்கத்தில் பார்த்தீங்கன்னா படம் மிகவும் கேவலமாக மட்டமான முறையில் தெரியுது. எங்களுக்கு வந்து படம் நல்லா தெளிவாகவே தெரியல. இப்போ சமீபத்தில் ஓடிக்கிட்டு இருக்க kanguva திரைப்படத்தை பார்த்து ஒருத்தர் நாங்கள் சொல்கிறத விட அவரே சொல்கிறாரு, அதை நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும் ப்ரொஜெக்ஷன் எவ்வளோ மோசமாக காட்டுறாங்க அப்படின்னு.
அது டைரக்டர்ஸ் மீட்டிங்ஸ் வச்சுட்டு அது இல்லாமல் இன்னும் எதானா நல்ல மெத்தட் ப்ரொஜெக்ஷன் பண்ண முடியுமான்னு பாருங்க. ப்ராப்ளம் is எல்லா டைரக்டர் போய் கேட்கணும். ஸ்க்ரீனிங்கில் ஐ மீன் ப்ரொஜெக்ஷன்ல நமக்கு தியேட்டர் ப்ராப்ளம் கிடையாது. தியேட்டர் எல்லாம் நல்லா தான் இருக்கு. இவங்க போடுற மெத்தட் ரொம்ப தப்பா இருக்கு. பார்க்கிங் என்னோட ஒரு படம் இதுல பார்த்தேன், பழச்சன் இருக்கு, பழச்சன் தெரியுது. ஏ உங்க உழைப்பும் உங்களை பாராட்டுறதெல்லாம் மக்கள் இதனால கண் ஒரு படம் பிரைட்டா இருந்ததா நாங்க இன்வால்வ் ஆக முடியும் படத்துக்குள்ளே. ஸோ இன்வால்வ் ஆக முடியல, என்ஜாய் பண்ண முடியும். எனக்கு ஒரு சுமார் ஒரு நான் எல்லாம் போய் கேட்டேன், என்ன சார் ரொம்ப வீக்காக இருக்கேன்ட்டு. இல்லை சார் கொஞ்சம் எக்யூப்மெண்ட் சேஞ்ச் பண்ணுவேன்னாரு. பட் ப்ராப்ளம் அங்கெங்கேயோ இருக்கு, கியூப்லேயும் எங்கோ இருக்கு. ஸோ இது இந்த குவாலிட்டி எப்படி இருக்குன்ட்டா கண்ணாஸ்பத்திரியில் உட்காந்து ப கண் இல்லாதவர்கள படம் பார்த்த மாதிரி அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் வருது. ஸோ ஒரு லிட்டர் பாலில் நாலு லிட்டர் தண்ணி தண்ணி மிக்ஸ் பண்ணால் எப்படி இருக்கும் அந்த அளவுக்கு ரொம்ப டைல்யூட்டாக இருக்குது. விஷுவல்ஸ் எல்லாம் டைல்யூட்டாக இருக்குது. இது ஒரு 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 நல்ல டைரக்டருக்கு, ஒரு பெரிய டைரக்டருக்கு பண்ணுற மோசம். இது cheating for a good film. This is a very good film. இல்லை நிம் ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் டிவியில் ஒரு பிரைட்னஸ் இருக்கு இல்லையா, அது கூட இந்த படத்தில் இல்லை. அது டைரக்டர்ஸ் மீட்டிங்ஸ் வச்சுட்டு அது இல்லாமல் இன்னும் எதானா நல்ல மெத்தட் ப்ரொஜெக்ஷன் பண்ண முடியுமான்னு பாருங்க. ப்ராப்ளம் is எல்லா டைரக்டர் போய் கேட்கணும். ஸ்க்ரீனிங்கில் ஐ மீன் ப்ரொஜெக்ஷன்ல நமக்கு தியேட்டர் ப்ராப்ளம் கிடையாது. தியேட்டர் எல்லாம் நல்லா தான் இருக்கு. இவங்க போடுற மெத்தட் ரொம்ப தப்பா இருக்கு.
பார்க்கிங் என்னோட ஒரு படம் இதிலே பார்த்தேன், பளிச்சன் இருக்கு, பளிச்சன் தெரியுது. ஏன் உ- உங்க உழைப்பு, உங்களை பாராட்டுறதெல்லாம் மக்கள் இதனால கண் ஒரு படம் பிரைட்டா இருந்ததா நாங்க இன்வால்வ் ஆக முடியும் படத்துக்குள்ளே. ஸோ இன்வால்வ் ஆக முடியல, என்ஜாய் பண்ண முடியும். என்- எனக்கு ஒரு சுமார் ஒரு ப- நான் எல்லாம் போய் கேட்டேன், என்ன சார் ரொம்ப வீக்காக இருக்கேன்ட்டு. இல்லை சார், கொஞ்சம் எக்யூப்மெண்ட் சேஞ்ச் பண்ணுவேன்னாரு. பட் ப்ராப்ளம் அங்கெங்கேயோ இருக்கு, கியூப்லேயும் எங்கோ இருக்கு. ஸோ இது இந்த குவாலிட்டி எப்படி இருக்குன்ட்டா, கண்ணாஸ்பத்திரியில் உட்காந்து ப கண் இல்லாதவங்கள படம் பார்த்த மாதிரி அ- அந்த- அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் வருது. ஸோ ஒரு லிட்டர் பாலில் நாலு லிட்டர் தண்ணி மி- தண்ணி மிக்ஸ் பண்ணால் எப்படி இருக்கும், அந்த அளவுக்கு ரொம்ப டைல்யூட்டாக இருக்குது. விஷுவல்ஸ் எல்லாம் டைல்யூட்டாக இருக்குது. இது ஒரு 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 நல்ல டைரக்டருக்கு, ஒரு பெரிய டைரக்டருக்கு பண்ணுற மோசம். இது cheating for a good film. This is a very good film. இல்லை நிம் நீ- ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் டிவியில் ஒரு பிரைட்னஸ் இருக்கு இல்லையா, அது கூட இந்த படத்தில் இல்லை.